ஐயா, உங்களை விலை கிரயம் கொடுத்து வாங்கி உங்களை முற்றிலுமாக தகுதிப்படுத்தின உங்க அப்பா உன்னை பற்றி என்ன சொல்லுகிறாரோ அதை நீ ஏற்றுக்கொள்ள தயங்காத. நீங்களும் நானும் ஆடு மேய்க்கிறவர்களாக தான் இருந்தோம், அடிமையாக தான் இருந்தோம், அனாதையாக தான் இருந்தாங்க. ஐயா, அந்த எஸ்தரை சிங்காசனத்திலே உட்கார வைத்து அழகு பார்த்த தேவன் அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் நேச்சுரல் ப்ரொமோஷனை உனக்கு தந்து அழகு பார்க்க அவர் ஆசையா இருக்கிறார். உங்களுக்காக ஒருத்தர் கிரைய செலுத்தி உங்களை வாங்கிட்டாரு. எனவே உங்கள் மீது உங்களுக்கு அதிகாரம் கிடையாதுங்க. அவருடைய அன்பு நிபந்தனையற்றது. அவருடைய ஆற்றலை உன்னால புரிந்து கொள்ளவே முடியாது. அவருடைய ஐஸ்வர்யம் பூமி தாங்க முடியாதது. அவருடைய வழிகள் ஆராய்ந்து முடியாதவைகள். அவருடைய செயல்கள் எல்லாமே இயற்கைக்கு அப்பாற்பட்ட செயல்கள் தான். இந்த சத்தியத்தை நான் ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பதாக அறிந்து கொண்டேன். என்னுடைய வாழ்க்கையெல்லாம் நெய்யாய் பொழிய ஆரம்பித்து விட்டது. நானும் வாழுகிறேன். வையகத்திலே உள்ள 25 தேசத்தில் உள்ளவர்களும் கிருப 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 என் மூலமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மேலான வாழ்க்கைக்கு தேவன் உங்களை அழைத்திருக்கிறார். ஆகவே தான் உங்களை என்னோடு இணைத்திருக்கிறார். 234வது அவருடைய ஆனந்த ஞானத்தை தியானிப்போமா? His sovereign wisdom 500 அந்த சீரீஸில் 234வது அவருடைய ஆனந்த ஞானம், உன் மீது உனக்கேது அதிகாரம். முக்கியமான ட்ரூத்துங்க, சரிங்களா? ஹல்லேலூயா. எப்பா இதை கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே மகளே, you have no right over you. அதுதான் இன்னைக்கு தியானிக்க போறோம். ஆமென், ஹல்லேலூயா. வாசிப்போமா? முதலாவது அங்கே 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 19வது வசனம். 1 கொரிந்தியர் 6:19 உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும். இங்கேயே எல்லாம் அவுட் ஆயிடுறீங்க. <laughs> நீங்கள் எப்படி உங்கள் சரீரத்தை பெற்றுக்கொண்டீர்கள்? உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது. எனவே நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்று என்னைக்கு நீங்க அறிய போறீங்க? ஆமென்.
நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல. அப்படி என்றால் என்ன பொருள்னா, உங்க மேல உங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ரைட்? உங்களை நீங்கள் குற்றப்படுத்த முடியாது. உங்களுக்கு நீங்கள் நியாயம் தீர்க்க முடியாதுங்க. இன்னும் சில வசனங்களை வாசிப்போமே. அங்கே ரோமர் 7வது அதிகாரம் 4வது வசனம். The book of Romans chapter 7 verse 4 I shall read. அப்படி போல என் சகோதரரே, நீங்கள் மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து என்னும் வேறு ஒருவருடையவர்களானீர்கள். ஐயா, உங்களை இயேசு கிறிஸ்து விலக்கரையும் கொடுத்து வாங்கிட்டாருப்பா. ஆமென். உங்க மேல உங்களுக்கு உரிமையே கிடையாது. இன்னைக்கு சபை செய்கிற தவறை நாம் வசனத்திலிருந்து கற்றுக்கொள்ள போகிறோம். அப்போ நீங்கள் எப்படி வேறு ஒருவருடையவர் ஆனீர்கள்? சும்மா உங்களை பிடிக்கிட்டு போயிடலாங்க. வாசிக்கிற அந்த வசனத்தையும் 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 20வது வசனம். 1 Corinthians chapter 6 verse 20. கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். You have been purchased by the blood of Jesus Christ. ஆமென். உங்களுக்காக ஒருத்தர் கிரைய செலுத்தி உங்களை வாங்கிட்டாரு. எனவே உங்கள் மீது உங்களுக்கு அதிகாரம் கிடையாதுங்க. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. Amen. பாருங்கள், நிறைய கதை சொல்லியிருப்பாங்கல்ல. ஒரு அடிமை விலைக்கு விற்கப்படுகிறாள். எங்க ஏல விடப்படுகிறாள். இது நடந்த சம்பவம் அமெரிக்க ஐக்கிய தேசத்துல. ஒரு நீக்ரோ பெண் அடிமையாக பிடிக்கப்பட்ட வந்தவள். அங்கே அது ஒரு பழக்கம். அந்த அந்த பெண்ணை எதற்கும் நீங்க பயன்படுத்தலாம், வேலைக்கையும் பயன்படுத்தலாம், விபச்சாரம் பண்ணவும் பயன்படுத்திக்கலாம். இதை பார்த்த ஆபிரகாம் லிங்கனுக்கு மனசே கேட்கல. ஒரு வாலிப பிள்ளையை ஏல விடும்போது இவர் போயிருக்கிறாரு. $1 மில்லியன் ஒருத்தர் கேட்கிறாரு. இவர் அதை விட கூடுதலாக சொல்லி அதிக விலைக்கரைய பேசுறாரு. ஏலத்துல கூட்டிகிட்டே போறாரு. அந்த பெண்ணுக்கு தாங்க முடியல. இவ்வளவு விலை கொடுத்து இந்த ஆள் என்னை வாங்கி என்னை நாசப்படுத்த போறான்னு அந்த அம்மாவை தாங்க முடியலையா. நடந்தது என்ன தெரியுமா அருமையானவர்களே? அந்த பெண்ணை இவர் விலக்கிற $2 மில்லியன் கொடுத்தான்னு வச்சுடுங்களா. வீட்டுக்கு வந்த உடனே அவ காரி துப்புனாளா, என்ன மாதிரி நீ சீரழிக்க போறான்னு சொல்லி. ஆனால் பாருங்கள் அருமையானவர்களே, என்ன செஞ்சாரா? அவருக்கு ஒரு பத்திரம் எழுதி கொடுத்தாராம். ஏம்மா, நீ எனக்கு அடிமை இல்லை, அது மாத்திரமல்ல, நான் இந்த தேசத்துல உயர் பதவியிலே இருக்கிறேன். உன்னை யாராவது அடிமைப்படுத்த வந்தாலும் கொடுமைப்படுத்த வந்தாலும் இந்த பத்திரத்தை காமி, உன்னை ஒருத்தரும் தொடமாட்டான், நீ எப்படி என்றாலும் வாழ்ந்து கொள்ளல என்றாராம்.
அவள் என்ன செய்தா தெரியுமா? அழுதாளாம். அழுது, இப்படிப்பட்ட அன்பு என் மேல காட்டுறீங்களே, நான் உங்களுக்கு அடிமையா இருக்கிறேன் என்று சொல்லி அவள் அவருடைய வீட்டிலே தான் இருந்தாளாங்க. அப்படி தாங்க நம்ம தேவனுடைய வீட்டில் இருக்கிறோம். ஆமென். எத்தனை பேருக்கு புரியுதுங்க? நீங்கள் அந்த ஆபிரகாம் லிங்கம் டாலர் கொடுத்து அந்த அடிமையை வாங்கினது போல விலைக்கிரயம் கொடுத்து தேவனால் நீங்கள் வாங்கப்பட்டு இருக்கிறீர்கள். எனவே நீங்க வேத வசனத்தின்படிதான் உங்களை எடை போடணுமே தவிர வாயில வந்தபடியெல்லாம் தீமையான வார்த்தைகளை உங்கள் மேல நீங்க சொல்லக்கூடாது. போதகர்கள் அநேக தவறு செய்கிறார்கள். நீ ஒரு புழு, நீ ஒரு பூச்சி, நீ செத்த நாய், இப்படி உங்கள் மீது சொல்லுவதற்கு உங்களுக்கும் அதிகாரம் கிடையாது, உங்களுடைய போதகருக்கும் அதிகாரம் கிடையாது. கேட்கிறதற்கு காதுள்ளவர்கள் கேட்க கடவர்கள். ஆமே, உங்க மேல நீங்க தீர்ப்பு கூறவே முடியாதுங்க. எஸ், ஏனென்றால் நீங்கள் வேறு ஒரு உடையவர்களாகப்பட்டிருக்கிறீர்கள். பாருங்கள், உங்களை குறித்து உங்களை மீட்டு கொண்ட தேவன் என்ன சொல்லுகிறாரோ அதுதான் நிஜம். கரெக்டா இல்லையாங்க? நீங்கள் அவராலே விலை கிரயம் கொடுத்து வாங்கப்பட்டு இருக்கிறீர்கள். இப்பொழுது உங்களுக்கு உங்க மேல அதிகாரமே கிடையாது. ஏனென்றால் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல. எனவே நீங்க என்ன முட்டாள்தனமான காரியங்களை செய்யக்கூடாது என்று வசனத்திலிருந்து நான் வாசிக்க போறேன். ரைட்? ஐயா, உங்களை விலை கிரயம் கொடுத்து வாங்கி உங்களை முற்றிலுமாக தகுதிப்படுத்தின உங்க அப்பா உன்னை பற்றி என்ன சொல்லுகிறாரோ அதை நீ ஏற்றுக்கொள்ள தயங்காத. தயங்க வேண்டியதில்லை. எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? ஐயா, ஒரு பிரமிக்கத்தக்க ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். ஆனாலும் தான் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. எந்த அளவு முன்னேற்றம் நல்லா தெரிந்து கொள்ளுங்க. தேவனால் விலைக்கிரயம் கொடுத்த வாங்கப்பட்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எந்த ஒரு தேவனுடைய பிள்ளையும் சாதாரண வாழ்க்கையை வாழ முடியாதுங்க. நீ எந்த துறையில இருக்கிறீங்க? ஊழியம் செய்கிற துறையில இருக்கிறீர்களா? அல்ல பிஸ்னஸ் பண்ற துறையில இருக்கிறீர்களா? அல்லது நீங்க ஒரு ஹோம் மேக்கரா இருக்கிறீங்களா? அல்லது ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீர்களா? ஆண்டவருடைய திட்டம் என்னவென்று சொல்லட்டுமா? நீங்கள் ஒரு ஆபீஸ்ல வேலை செய்தீங்கன்னா நீங்க தான் அதுல டாப்ல இருக்கணுங்க. ஆமே. எந்த வசனம் அப்படி சொல்லுகிறது? ஆடுகளின் பின்னாக போய் கொண்டிருந்தவன் எங்க கொண்டு உட்கார வச்சார்? அவள் அடிமை.
அனாதைங்க. நீங்களும் நானும் ஆடு மேய்க்கிறவர்களாக தான் இருந்தோம், அடிமையாக தான் இருந்தோம், அனாதையாக தான் இருந்தாங்க. ஐயா, அந்த எஸ்தரை சிங்காசனத்திலே உட்கார வைத்து அழகு பார்த்த தேவன் அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் நேச்சுரல் ப்ரொமோஷனை உனக்கு தந்து அழகு பார்க்க அவர் ஆசையா இருக்கிறார். இதற்காக தான் அவருடைய கண்கள் பூமி எங்க உலாவி கொண்டிருக்கு. எதற்காக? தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்தி அங்கே புழுதியில் இருக்கிற உன்னை தூக்கி பிரபுக்களோடு உட்கார வைக்கும்படியாகவே இந்த செய்தியை நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய். அல்லேலூயா. ஐயா, சாதாரண ப்ரொமோஷனுக்கு உன்னை அவர் கரம் பிடிக்கவில்லை. ஆமென். சாதாரண ப்ரொமோஷனுக்கு உனக்கு உன்னை விலக்கிரயம் கொடுத்து வாங்கலப்பா. நீ ஒரு பிஸ்னஸ் பண்றியா? எப்படி இருக்குன்னு தெரியுமா? எலான் மஸ்க் கம்பெனியை விட 7 மடங்கு நீ உயர்த்தப்படணும். ஆமென். ஹல்லேலூயா. ஐயா, இதற்காகவே தேவன் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். எனவே நீ குற்றம் சாட்டப்பட முடியாதவன். எனவே நீ உன்னிடத்திலே பழுதொன்றும் இல்லை. ஐயா, மிகப்பெரிய பர்பஸ் வச்சிருக்காருப்பா. நான் நல்லா வேதத்தை தியானிக்கிறேங்க. சாதாரண ஆசீர்வாதத்திற்கோ, சாதாரண ஊழியத்திற்கோ, சாதாரண ப்ரொமோஷனுக்கோ தேவன் ஒருவரையும் அழைக்கிறது இல்லை. நீங்க வேதத்தை தேடி வாசிங்கங்க. ஆதாம் ஏவாளை படைச்சாருங்க. என்ன சொன்னாருங்க? ஏதேன் தோட்டத்தை ஆண்டு கொள்ளுங்கள் என்றா சொன்னாரு. பூமியை ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொன்னார். பூமியை நிரப்புங்கன்னு சொன்னாருங்க. சாதாரண ஆசீர்வாதத்திற்கு உன்னை என்னோடு இணைக்கவில்லை அருமையான தேவர்களே. ஆபிரகாம அழைச்சாருங்க. சாதாரண ஆசீர்வாதத்திற்கு அழைச்சாரா? பூமி தாங்க முடியாத ஆசீர்வாதத்திற்காக அழைத்தாரா? ரைட். ஆட்டு இடையனை அழைத்தாருங்க. சாதாரண ப்ரொமோஷனுக்கு அழைத்தாரு. அனாதையை அழைத்தார், சாதாரண ப்ரொமோஷனுக்கு அழைக்கவில்லை. ஆமே. பவுலை அழைத்தார், சாதாரண ஊழியம் செய்ய அழைக்கவில்லை. என்னோடு இணைந்து கொள்ளுங்கள். We are going to possess the globe. உலகத்தை நம்ம உலுக்க போறோங்க. Since you are already, you are a world shaker. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வலம் வந்தது போல நாம் இந்த 21வது நூற்றாண்டிலே இந்த பூமியிலே இந்த வையகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிறோம். அவர்தான் சொன்னார், நீங்கள் இந்த பூமியிலே நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று சொல்லி. ஆண்டவரே, என்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. எதற்காக யா உன்னை தனக்கு சொந்தமாக்கி கொண்டார் என்று சொல்லி வாசிப்போமா? உலகத்தை உலுக்குவதற்காக.
எனவே உன்மீது உனக்கு அதிகாரம் கிடையாது. இப்போ நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன். அங்கே கொலோசையர் 1:21, the book of Colossians chapter 1 verse 21. முன்னே அந்நியராயும் துர்க்கிரியைகளினால் மனதிலே சத்துருக்களாயும் இருந்த உங்களையும் பரிசுத்தமாக்கி விட்டார். குற்றமற்றவர்களாக நீங்கள் மாற்றப்பட்டு இருக்கிறீர்கள். நீங்கள் இப்பொழுது கண்டிக்கப்படாதவர்கள். தேவன் உங்களோடு ஒப்புரவாகி விட்டார். அந்த வசனத்தை மெடிடேட் பண்ணுங்க. தேவன் அவருடைய குமாரனுடைய ரத்தத்தை சிந்தி அதை செலுத்தி உங்களை தங்களுக்கு சொந்தமாக்கி தன்னோடு ஒப்புரவாக்கி கொண்டார். எனவே உன்னை குற்றப்படுத்த உனக்கு அதிகாரம் கிடையாது. எப்படி குற்றப்படுத்துறாங்க? நீ பாவி, நான் பூச்சி, நான் புழு. இப்படிதான் மதம் நம்புது. I am good for nothing. நீங்க மதம் சொல்லுகிறது அல்லது உங்களுடைய பாஸ்டர் சொல்லுகிறத நம்ப போறீங்களா? தன்னுடைய ரத்தத்தையே சிந்தி உங்களை விலைக்கிரயம் கொடுத்து வாங்கி கொண்டாரே அந்த இயேசு கிறிஸ்து சொல்றதை நம்ப போறீங்களா? Very important question. மதம் என்ன சொல்லுது? You are good for nothing. உன் ஜெபம் போதாது, உன் பக்தி போதாது, நீ பூச்சி புழு, இன்னும் தெள்ளு பூச்சின்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இயேசு என்ன சொல்றாரு? நீங்கள் தேவர்கள்ங்கிறார். இந்த வார்த்தையை நான் பிடிச்சிக்கிட்டேங்க. எந்த வார்த்தையை? இயேசு கிறிஸ்து என்னை பற்றி யோவான் 10:34 என்ன சொன்னாரோ அது எனக்கு ஒரு வெளிப்பாடாக வந்து விட்டது பாருங்கள். இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்ய முடிகிறது. அவர் செய்ததை விட மிகப்பெரிய அற்புதங்களையும் செய்ய முடிகிறதுங்க. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவுடைய இரத்தத்தினாலே விலைக்கிரயமாக வாங்கப்பட்டு இருக்கிறீர்கள். இது கர்த்தராலே உண்டாயிற்று, நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நீங்கள் குற்றச்சாட்டப்படாதவர்கள், குற்றச்சாட்டப்பட முடியாதவர்கள், கண்டிக்கப்பட முடியாதவர்கள். ஏனென்றால் you have been fully qualified by the blood of Jesus Christ. ஐயா, அந்த ரத்தம் உங்களை விலைக்கிரயத்திற்கு வாங்குறது மாத்திரமல்ல, உங்களை முற்றிலுமாக தகுதியாக்கப்பட்டு விட்டது. உங்களை முற்றிலுமாக தகுதியாக்கி விட்டது. ஹல்லேலூயா. ஓ, கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. Oh, you are fully qualified. இதை என்னைக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேனோ அநேக பாவ எண்ணங்கள்லேருந்து வெளியே வந்துட்டேன். இது கர்த்தராலே ஆகிறது அருமையானவர்களே. ஆவி ஆத்துமா சரீரம் புஸ்தகத்தை நீங்கள் வாங்கி இந்த ட்ரூத்தை அறியலைன்னா வாழ்நாளிலே நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய அநேக நன்மைகளை பெற்றுக்கொள்ளாமலே கல்லறைக்கு போயிருவீங்க. வெறும் 300 ரூபாய் தான் எல்லா கடையிலையும் கிடைக்கும். நான் எழுதின புக் இல்லைங்க, ஆண்ட்ரூ உமக்கு எழுதின புக்கு. தமிழில் இருக்குது, ஒரு 100 மொழிகளில் இருக்குது. ஆங்கிலத்தில் இருக்குது, ஹிந்தியில் இருக்குது, தெலுங்கில் இருக்குது, மலையாளத்தில் இருக்குது, ஸ்பானிஷில் இருக்குது, ஜெர்மன் லாங்குவேஜில் இருக்குங்க.
ஹல்லேலூயா, ஆமென். இந்த ட்ரூத் உங்களுக்கு தெரிஞ்சிட்டுனா இந்த தலைப்பு உங்களுக்கு புரியும். என்ன தலைப்பு புரியும்? உன் மேல உனக்கு அதிகாரம் கிடையாது, ஏனென்றால் நீ இன்னொரு ஒருவருடையவர் ஆகிவிட்டாய். ஹல்லேலூயா. நீ இன்னும் உங்க பாஸ்டர் சொல்ற பொய்யை நம்புறீங்கன்னே வைங்களேன். அவர் என்ன சொல்றாரு? அதெல்லாம் சாத்தியம் இல்லை, அப்படிலாம் தகுதி அடைய முடியாது. ரோமர் 5:1, ரோமர் 8:30, எபிரேயர் 10:10, 10:14, இதெல்லாம் பொய். இதெல்லாம் என்ன சொல்லுது? நீ நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறாய், நீ பரிசுத்தவான் ஆக்கப்பட்டு இருக்கிறாய், நீ பரிபூர்ணமாக்கப்பட்டு இருக்கிறாய். இந்த வசனத்தெல்லாம் தூக்கி குப்பையில போட்டாங்க. நீ பூச்சி புழு என்கிற பொய்யை நம்புனீன்னா நீ என்ன செய்யறான்னு சொல்லட்டுமா? அவர் அவ்வளவு வேதனைப்பட்டு சிலுவையை சுமந்தாரே, அந்த சிலுவையை நீ காலின் கீழ் போட்டு மிதிக்கிறான். அந்த வசனங்கள் என்ன சொல்லுகின்றன? நீங்கள் நீதிமான்களாக்கப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் பரிசுத்தவான்களாக்கப்பட்டு இருக்கிறீர்கள், நீங்கள் பரிபூரணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள் என்கிறது. சபை வந்து தலப்பா கட்டிட்டு, இல்ல இல்ல, நீ உண்மையிலே பூச்சி தான், நீ உண்மையிலே புழுதான், ஆண்டவருக்கு ஒன்ன பிடிக்காது என்ப பொய்யை நம்ப வச்சுட்டாங்க. மாய்மாலமான தாழ்மை. ஐயா, அவருடைய வசனத்தை ஏற்றுக்கொள்றதா தாழ்மைங்க. எந்த வசனத்தை ஏற்றுக்கொள்ளணும்? நீங்கள் நான் செய்ததை செய்வீர்கள், இதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். ரைட்? இயேசு சொன்னாருங்க, ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் தேவர்களா இருக்கிறீர்கள், ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும், ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களிடத்திலிருந்து, உங்களுடைய உள்ளத்திலிருந்து 24/7 ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் போய்கொண்டே இருக்கிறது, ஏற்றுக்கொள்ளுங்கள் அருமையானவர்களே. ஆமென். எப்படி உங்களை தகுதிப்படுத்துறாரு வாசிக்கட்டுமா? அங்கே 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 31வது வசனம். அவரே, எவரே? இயேசு கிறிஸ்துவே தேவனால் நமக்கு ஞானமும் நீதியும் பரிசுத்தமும் மீட்புமானார். கவனிக்கிறீங்களா? அவரே உனக்கு நீதி ஆயிட்டாருப்பா. அப்படி என்றால் என்ன பொருள்? உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கார் வரைக்கும் என்னிடத்துல பழுதே இல்லை, அவரே எனக்கு நீதியாயிருக்கிறார். அடுத்து என்ன சொல்லுது? அவரே பரிசுத்தமாயிட்டார், என்கிட்ட பழுது ஒன்றும் இல்லைங்க. இந்த ட்ரூத்தை நீங்க ஏற்றுக்கொண்டால், இந்த வார்த்தையை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் உங்க விசுவாச விண்ணை தொற்றுங்க. ஐயா, உங்களுடைய பிரயாசத்தினால, உங்களுடைய கீழ்ப்படுதலினாலே 1% கூட நீ நீதிமான் ஆக முடியாது, பரிசுத்தவான் ஆக முடியாது. சபை இந்த பொய்யை நம்புது. நான் பிரயாசப்பட்டு நீதிமான் ஆக முடியும் என்றால் நியாயப்பிரமாணம் தான் உனக்கு போதுமே, அதையா தூக்கி குழி தோண்டி புதைச்சாரு. அது பலனளிக்கவில்லை, பருப்பு வேகவில்லை. விசுவாசத்தினாலே நீங்கள் எப்படி தேவனுடைய பிள்ளைகளாக ஆக்கப்பட்டு இருக்கிறீர்களோ அன்றைக்கே நீங்கள் விசுவாசத்தினாலே முற்றிலுமாக தகுதியாக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்பதை ஏற்றுக்கொள்ளுங்க.
ஹல்லேலூயா. இன்னும் நீங்க உங்கள் போதகர் சொல்ற பொய்யை காதுல வாங்காதீங்க. அவர் எந்த அளவுக்கு துணிகரமான பொய் சொல்றாங்க. இயேசு கிறிஸ்து புழுவையும் பூச்சையும் ரட்சிக்க ரத்தம் சிந்தினார். எவ்வளவு பெரிய அக்கிரமங்க. அந்த ரத்தத்துக்கு ஒரு கொஞ்சம் மதிப்பு கொடுக்க வேண்டாமா? சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரையே உங்களுக்காக தந்த தேவன் உங்களை முற்றிலுமாக தகுதியாக்காமல் விட்டு விட்டாரா? ஹல்லேலூயா. ஓ, thank you Jesus. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக. இவர்கள் சிலுவையை காலின் கீழ் போட்டு மிதிக்காதபடிக்கு இவர்களுக்கு ஒரு உணர்வுள்ள இருதயம் உண்டாவதாக. தேவனுடைய ஆவியானவரே, நீர் சகல சத்தியத்திற்குள்ளேயும் நடத்துகிற தேவன். என்னுடைய வியூவர்ஸ் ஒருவரும் வீணாய் போய்விடாதபடி, ஒருவரும் சிலுவையை காலின் கீழ் போட்டு மிதிக்காதபடி ஜாக்கிரதையாக இந்த திருவசனத்தை ஏற்றுக்கொள்ள இவர்களுக்கு ஒரு விசுவாசம் உண்டாவதாக. ஆமென். I am fully qualified. இந்த ட்ரூத்தை நீங்க அறியுங்க. உங்கள் வியாதியை தேடியும் காணாதிருப்பீர்கள், உங்கள் வியாகுலத்தை தேடியும் காணாதிருப்பீர்கள், உங்கள் விரக்தியை தேடியும் காணாதிருப்பீர்கள், உங்கள் குழந்தை இல்லாமையை தேடியும் காணாதிருப்பீர்கள், உங்கள் குடும்பத்தில் காணப்படுகிற அந்த பிரிவினையை தேடியும் காணாதிருப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன்? நீ விசுவாசத்துல பெருகிருவா. ஆமென். எதை அறியணும்? எந்த அளவுக்கு தேவன் என்னை தகுதிப்படுத்தி இருக்கிறார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் அவரோடு நல்ல சமாதானத்தில் இருப்பீங்க. ஆமென். நீங்கள் என்ன செய்றீங்க? போலீஸில் ஒரு பொய் சொல்லிடுறீங்க, பைக்கில் போகிறீங்க, லைசன்ஸை நீங்கள் ரெனியூ பண்ணலை, ஏதோ ஒரு பொய் சொல்றீங்க, எங்கள் அப்பா தான் யார் கலெக்டர்ன்றீங்க, விட்டுறாரு. குற்ற உணர்வு அடைய மாட்டீர்கள். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? விழுந்து போன உலகத்தில் நம்முடைய கீழ்ப்படிதலில் குறைவு இல்லாமல் இருக்காது. நீங்கள் குற்ற உணர்வு அடைய மாட்டீங்க. திரும்ப ஒழுங்காக லைசன்ஸு கேன்சல் ஆக முன்னாடியே, எக்ஸ்பைரி ஆக முன்னாடியே நீங்கள் ரெனியூ பண்ணிடுவீங்கங்க. அப்படிப்பட்ட ஒரு குதூகலமான வாழ்க்கைக்கு தேவன் உங்களை அழைத்து கொண்டு இருக்கிறார். போர் அடிக்கிற வாழ்க்கையே கிடையாதுங்க. ஐயா, கிறிஸ்தவ வாழ்க்கையை போல ஜாலியான வாழ்க்கையே கிடையாதுங்க. ஆமென். எப்பொழுதும் குதூகலம். நீங்கள் சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் அவருடைய பிரசன்னத்தை டேஞ்சிபிளா நீங்க உணர்வீங்க. அப்படி என்றால் என்ன? அனுபவிப்பீர்கள். உங்களோடு பேசுகிற சத்தம் உங்க காதுல கேட்கும். அந்த சத்தம் என்ன சொல்லுது? ஒரு பிரச்சனை, ஒரு எதிரி வந்துட்டான், ஆண்டவர் உன் காதுல என்ன பேசுவாரு? டே, இந்த கூழாங்கல்ல தூக்கி போடுறா, அவனை சட்னி ஆக்கிடலாம் பாரு. இப்போ உனக்கு காது கேட்கல. ஏன்? நீ உன்னை தேவன் உனக்கு உன்னை பூச்சி புழுவாக அல்ல தேவனாக வைத்திருக்கிறாருங்கிற வெளிச்சம் இல்லாததுனால பேசிட்டே இருக்கிறா. அவர் பேசுறதை கேட்கறதே இல்லை.
அவர் எப்படியெல்லாம் பேசுவார்னு சொல்லட்டுமா? எப்படியெல்லாம் பேசினார்னு சொல்றேன் பாரு. கோடரி தண்ணிக்குள்ள விழுந்துருது. எலிசாவுக்கு சத்தம் கேட்கு. என்ன சத்தம் கேட்குடே? அந்த கொம்பை வெட்டி உள்ள போடுறா. எத்தனையோ நேரம் உங்களுக்கு இந்த சத்தம் கேட்டிருக்கு. ஆண்டவரே, 40 நாட்கள் உம்முடைய சேனை நிந்தைக்குள்ளாக இருக்க அவனுக்கு சத்தம் கேட்குடே, ஆட்டிடையா இந்த கூழாங்கல்ல தூக்கி அவன் மேலே போடு. எனக்கு அடிக்கடி சத்தம் கேட்குதுங்க. ரைட்? இப்போ என்ன சத்தம் கேட்குறது சொல்லட்டா? எப்பா அந்த பேனாவில் உள்ள பவரை ரிலீஸ் பண்ணுப்பா. எத்தனையோ கேன்சர் வியாதி மறைய போகுது, கேன்சர் கட்டி மறைய போகுது. ஒரு சில உதாரணம் சொல்கிறேன் கேளுங்களேன். ஒரு அம்மா 20 வருஷம் படுக்க, சரிங்களா? என்னோட அழைக்கிறாங்க. நான் சொல்கிறேன், சிஸ்டர், உங்களுக்காக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தழும்புகள் பெற்றார். அந்த தழும்புகளாலே நீங்கள் சுகமாக்கப்பட்ட சரீரத்தோடு படுத்து கொடுக்கக்கூடாது, எழுந்து உட்காருங்க. என்ன ஐயா என்னால் உட்கார முடியாதுன்னாங்க. இல்லைம்மா, நான் உங்கள்கிட்ட பேசிட்டேன், பவர் வந்துட்டு எழுந்து உட்காருங்க என்ன. அப்போ தேவ சத்தம் எனக்கு கேட்கறது என்பதற்கு உதாரணம் சொல்கிறேன். அடுத்து சொல்லுகிறேன், நீங்கள் உங்கள் வீட்டில் உங்கள் பெட்ரூமில் போய் உங்கள் கிச்சனில் போய் தண்ணி எடுத்துகிட்டு வாங்கங்கிறேன். அவங்க சொல்கிறாங்க, ஐயா என் பக்கத்திலே தண்ணி இருக்குங்கிறாங்க, பாட்டிலில் தண்ணி இருக்குங்கிறாங்க. ஆண்டவர் சத்தம் கேட்குது, அந்த தண்ணீரில் பவர் டவுன்லோட் பண்ணி கொடுடாங்கிறாரு. ரைட்? அம்மா கையில் வச்சுடுங்கம்மா. இயேசுவின் நாமத்தினால இந்த அம்மாவுடைய சரீரத்தை உயிர்ப்பிக்கிற வல்லமை இந்த தண்ணீருக்குள்ள இறங்குவதாக என்று சொல்லிட்டு சொல்கிறேன். அடுத்து சத்தம் கேட்கு, குடிக்க சொல்லுங்கிறாரு. நான் குடிக்க சொல்கிறேன். அம்மா நீங்கள் சுகமாயிட்டீங்கன்னு சொல்லுங்கிறாரு. அந்த சத்தம் எனக்கு கேட்க கேட்க நான் சொல்கிறேன், அம்மா நீங்கள் சுகமாயிட்டீங்க, அந்த தண்ணீர் அந்த பாட்டில் தரையில் வச்சுட்டு எழுந்த நடங்கன்னு சொல்கிறேங்க. எல்லா சத்தத்தையும் நான் கேட்டு கேட்டு சொல்கிறேன். அவருடைய சித்தம் நிறைவேறிட்டு எழுந்தாங்க, நடந்தாங்க, ஓடுனாங்க, குதித்தாங்க. 20 வருஷ படுக்கை மாறிவிட்டது. இப்போ எனக்கு தெளிவாக சத்தம் கேட்குதுங்க. பேனாவில் பவர் இருக்குப்பா, இந்த பிள்ளைகளுக்கு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணு, என்னுடைய வார்த்தையை உறுதி செய்ய. ரைட்? என்னுடைய வஸ்திரத்தில் இருந்த வல்லமை இந்த பேனாவில் இருக்குன்னு சொல்லுங்கிறாருங்க. எனக்கு கேட்டுட்டே இருக்குங்க. ஆமென், ஹalleluya. Oh thank you Lord for your goodness. அவர் சொல்றாரு பாருங்க, வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று மெல்லிய சத்தம் கேட்குது. உங்களுக்கு என்ன வியாதிங்க? எத்தனை கோடி ரூபா கடன் பிரச்சனை? எத்தனை வருஷமா குழந்தை இல்லை? It has awesome power. இதில் என்ன வல்லமை இருக்குது தெரியுமா? ஒரு 10 வல்லமை சொல்லட்டுமா? இன்னும் 2 நிமிஷம் தான் நமக்கு இருக்கு பாருங்க. பாருங்கள், இதில் ஆரோனுடைய கோலிலே இருந்த வல்லமை இருக்கு. நன்றி ஆண்டவரே.
அது என்ன செய்யும்? <laughs> உயிர்ப்பிக்கும், ஜீவன் அருளும். எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? ஆண்டவரே நன்றி அப்பா. ஆரோனுடைய கோலில் இருந்த வல்லமை இந்த பேனாவில் இருக்கிறதுக்காக நன்றி. நீங்க அப்படியே ஒரு 3 நேரம் தொடுங்க. 1 2 3 தொடுங்க. இயேசுவின் நாமம் அதிசய நாமம். ஆமென். தொடுங்க. தொட்டுட்டீங்களா? போதும். சிலர் கீழே விழுந்துட்டீங்க, எழுந்து பாருங்க, அந்த கேன்சர் கட்டி அங்கே இல்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவர் சொல்றதை தான் நான் சொல்றேங்க. ஒரு அம்மாவுக்கு நான் ஜெபம் பண்ணேன். எங்க நாகர்கோயிலில், நான் சென்னையில் இருக்கிறேன். ஏதோ ஒன்று சொன்னேன், என்ன மோதிரமா என்னன்னு ஞாபகம் இல்லை. சிஸ்டர் இப்பொழுதே நீங்கள் சுகமடைகிறீங்கன்னு சொன்னேன். கீழே விழுந்தாங்கங்க. எழுந்து பார்த்தா முதுகு வலி, 30 வருஷம் முதுகு வலி இல்லை. ஹல்லேலூயா. Oh thank you master for your goodness. ஐயா, உங்களுக்கு உங்கள் மேலே அதிகாரம் கிடையாதுங்க. இதை நீங்கள் புரிஞ்சிட்டீங்கன்னா வசனம் சொன்னதை ஏற்றுக்கொள்ளுவீர்கள். இல்லைன்னா உங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. I am good for nothing. எங்கள் குடும்பம் தான் ரொம்ப மோசமான குடும்பம், இழிவாக எண்ணப்படுகிற குடும்பம். I am good for nothing, I am a failure case, பூச்சி புழு. இப்படி உன் மேலே பேசுறதுக்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. இன்னைக்கு மனம் திரும்பு. தேவனுடைய மனதை நோகடிக்காத. உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இயேசு சொல்றாரு, நீ தேவனாய் இருக்கிறாய்ன்னு சொன்னா நெஞ்ச நிமித்திட்டு இயேசு என்னை பற்றி சொல்லிட்டாருப்பா, நான் தேவனாக இருக்கிறேன், எனவே எந்த பிரச்சனைக்கும் என்னால தீர்வு கொடுக்க முடியும் என்று என்றைக்கு நீ எழும்ப போகிறாய்?
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.